ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உங்கள் வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, என்ன மாதிரி கோரிக்கைகள் இருந்தாலும் சரி, தீராத துன்பம், துயரம், சோதனை எதுவாக இருந்தாலும் சரி, தொண்ணூறு நாளையில் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையை இறையருளால் மாற்ற முடியும். அப்படி எண்ணற்றோர் வாழ்க்கையில் பல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் வழங்கிய Bairava Sai Peedamத்துக்கு நீங்கள் வாங்க. இங்கே எந்த ஒரு காணிக்கையோ கட்டணமோ எதுவுமே கிடையாது. நூறு ரூபாய்க்கு மட்டும் பூஜை பொருள் வாங்கிட்டு வாங்க. நாங்கள் சொல்கிற பிரகாரம் இங்கே வந்து யாகத்தில் கலந்துக்குங்க. உங் அதுக்கப்புறம் உங்கள் ஊரில் போயிட்டு நாங்கள் சொல்கிற பிரகாரம் உங்களுக்கு பிடிச்ச கோயில்லையோ அல்ல சிவன் கோயில்லையோ விளக்கேற்றிட்டு வருவாங்க. நீங்கள் இங்கே வந்த மறுநாள்லேருந்து தொண்ணூறு நாளையில் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் உண்டாகும், தலையெழுத்து மாறும், தீராத பிரச்சனைகள் தீரும். நீங்கள் என்ன காரியத்தை நினச்சிட்டு வந்தீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். நோய் நொடி இருந்தால் நோய் நொடி விலகும். எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் எதை நினச்சி இங்கே வரீங்களோ கண்டிப்பாக நடக்கும். அப்படி தொண்ணூறு நாளையில் உங்கள் பிரச்சனை தீரலைன்னா நீங்கள் வாங்கிட்டு வந்த பூஜை பொருளுக்கான காசை நாங்கள் திரும்ப கொடுக்க வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் கொடுக்குற குருதட்சணையை திரும்ப வாங்கிக்கலாம். ஏன்னா இது நாங்கள் விளையாட்டுக்காக சொல்லலை. இங்கே வர ஒவ்வொருடைய பக்தர்களுடைய வாழ்க்கையிலையும் மாற்றம் உண்டாகிக்கிட்டு இருக்குது. நம்பிக்கையோடு வாங்க. என்னென்ன கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறது டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. எப்படி வரணுங்கிறதும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நம்பிக்கை இருக்கிறவங்க வாழ்க. உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் உண்டாகணும் அப்படின்னா வாங்க. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.